Hi friends, welcome back to Abi Tamil YouTuber. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காம Abi Tamil YouTuber channel subscribe பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்கள். என்னோட ரெகுலர் அப்டேட்ஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா போத் இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக் எல்லாமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லா லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு சாட்டர்டே vlog தான் வந்து பார்க்க போகிறீங்க. வீக்கெண்ட் வந்து கிட்ஸுக்கு வந்து என்னென்ன பண்ணேன், எந்த மாதிரி இந்த டே போச்சு அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து லஞ்ச் மெனு, அதுக்கப்புறம் வந்து ஸ்நாக்ஸு இதெல்லாமே வந்து பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ அதோட recipes உம் அப்படியே உங்க கூட ஷேர் பண்ணிடலாம் அப்படின்ட்டு. இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து அரைச்சி வச்ச சாம்பார் வைக்கலாம்னு சொல்லிட்டு அதுக்கு பருப்பு எடுத்து வாஷ் பண்ணி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அதில் வந்து விளக்கெண்ணெய் மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சிடலாம். ஸோ எப்போவுமே பருப்பு வேகும்போது இந்த மாதிரி மண் சட்டியில் போட்டு தான் வேக வைப்பேன். ஸோ சீரகம் போட்டுடலாம். ஸோ இது எல்லாமே வந்து கொஞ்ச நேரம் நல்லா வேகட்டும். இன்றைக்கி நான் வந்து இண்டஸ் வேலியோட இந்த குக்வேர் காம்போ செட் வந்து வாங்கியிருந்தேன். அதில் தான் வந்து எல்லா recipes உமே வந்து குக் பண்ண போகிறேன். இந்த காம்போ வந்து பார்த்திங்கன்னா மில்க் பேனு, கடாயி, அதுக்கப்புறம் ஃப்ரை பேன் மூணுமே வந்து ஒரு காம்போவாக வருது. ஸோ இது எல்லாமே வந்து tri ply stainless steel cookware set. So இது நீங்கள் போத் இண்டக்ஷன்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம், கேஸ்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா நான்ஸ்டிக் மாதிரி உங்களுக்கு குக் ஆகி வரும். நீங்களும் இந்த இண்டஸ் வேலியோட tri ply stainless steel cookware set order பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அபி தமிழ்ங்கிற கோட் கொடுத்தா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா டுவெல் பர்சன்ட் கிடைக்கும். எல்லா லிங்க்குமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த குக்வேர் எல்லாமே த்ரீ லேயர் திக் பாடியோட வருது, hundred percent toxin free. So எல்லா cooking க்குமே வந்து ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஸோ புதுசாக குக்வேர் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி காம்போ செட்லாம் வாங்கிட்டீங்க அப்படின்னா எல்லா cooking குமே இதிலே பண்ணிக்கலாம். ஸோ இந்த பால் பாத்திரத்தெல்லாம் வந்து இன்றைக்கி பால் காய்ச்சலாம் அப்படின்னு சொல்லி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதோட ஹேண்டில் வந்து நல்லா இருக்குது கன்வீனியண்ட்டாக. ஸோ பாட்டமும் வந்து நல்லா திக்காக இருக்கனால நல்லா பால் காய்ச்சறதுக்கு, டீ போடுறதுக்கு இதுக்கெல்லாமே வந்து ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்குது. உயிர் ஆர்கானிக்ஸில் வந்து மில்லட் நூடுல்ஸும் பாஸ்தாவும் வாங்கிட்டு வந்திருந்தேன். சரி அது ரெண்டும் இன்றைக்கி பண்ணலாம், வீட் பாஸ்தா அதுக்கப்புறம் வந்து மில்லட் நூடுல்ஸ், இது ரெண்டுமே வந்து பண்ணலான்னு சொல்லிட்டு வாட்ரு வந்து பாயில் பண்ணியிருக்கேன். ஸோ ரைஸ் குக்கரோட ஸ்டீம் பாட்டில் தான் வந்து நூடுல்ஸ்லாம் வேக வைக்கிறேன். இதில் நூடுல்ஸு, பாஸ்தா எல்லாமே நீங்கள் வந்து வேக வச்சுக்கலாம். நம்ம வடிக்கிறதுக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். இன்னொரு பேனில் வந்து பாஸ்தா வந்து போட்டேன். ஸோ இது ரெண்டும் பாயில் ஆகிட்டு இருக்க டைமுக்குள்ளே நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணி ரெடி பண்ணிடலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி வந்து வெறும் ஆனியன், கேப்சிகம் ரெண்டும் மட்டும் போட்டு தான் வந்து இது பண்ண போகிறேன். வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். சைடில் பாலும் வந்து நல்லா கொதிச்சிருச்சு. ஹேண்டிலும் ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்குது. கடாயை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அதில் கொஞ்சமாக வந்து ஆயில் சேர்த்துருக்கேன். டேரெக்டாக இதில் வந்து ஆனியன், அதுக்கப்புறம் வந்து ஆனியன் வதங்கினதும் கேப்சிகமும் வந்து சேர்த்து வதக்க போகிறேன். ஒன்றில் வந்து பாஸ்தா போட்டுக்கலாம், இன்னொன்றில் வந்து நூடுல்ஸ் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ இதை நல்லா கொஞ்சம் நேரம் வதங்கிட்டு இருக்கட்டும். குக்வேர் வாங்கணும்னு நினச்சின்னா கண்ணை மூடிட்டு இண்டஸ் வேலியோடது வாங்கலாம். ஏன்னா நான் யூஸ் பண்ணுற மோஸ்ட் ஆஃப் the cookware வந்து இண்டஸ் வேலியோட தான். ஸோ எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு உழைக்கும். குக் பண்ணி மெயின்டைன் பண்ணுறதுக்கும் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஹெவி பாட்டமாக இருக்கிறதுனால எல்லா டைப் ஆஃப் cooking கும் பண்ணிக்கலாம், both veg and non veg. So இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாஸ்தாக்கு வந்து மசாலா அவங்களே கொடுத்துருந்தாங்க. அதை அந்த வெங்காயம் கேப்சிகமோடு போட்டு அதையும் வந்து வதக்கியாச்சு. இன்னொரு இதில் மேகியோட மசாலா பேக்கெட்டையும் போட்டு வதக்கி விட்டுட்டேன். யூஸ்வலாக சாட்டர்டேஸில் வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி பூரி இந்த மாதிரி ஏதாவது பண்ணுவேன். சரி இன்றைக்கி இது பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ட்ரை பண்ணலான்னு பண்ணேன். ரெண்டுமே டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ நார்மல் நூடுல்ஸ் கொடுக்குறதுக்கு பதிலாக இந்த மாதிரி மில்லட் நூடுல்ஸ் வந்து எப்போயாவது வந்து கிட்ஸுக்கு வந்து பண்ணி கொடுக்கலாம். ஸோ அதுவும் நல்ல பிராண்டாக பார்த்து உங்களுக்கு வந்து அது கண்டிப்பாக மில்லட்டில் தான் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கலாம். ஸோ இப்போ வந்து நூடுல்ஸ் வந்து நல்லா குக் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நல்லா இந்த மசாலாவில் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா நூடுல்ஸ் ரெடி ஆகிடும். இந்த ஸ்டீமிங் ரைஸ் பாட்லேயே ரெண்டையும் போட்டு ஈஸியாக வடிச்சாச்சு. இப்போ பாஸ்தாவும் வந்து குக் ஆயிடுச்சு. அதையும் வந்து வடிச்சு இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ பாஸ்தாலாம் சாப்பிடும்போது அப்படியே எக்ஸாக்ட் அந்த வீட்டோட ஃப்ளேவர் இருந்துச்சு. ஸோ இது வந்து வீட் பாஸ்தா அப்படிங்கிறதுனால ஸோ அதையும் வந்து இந்த மசாலாவோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதே மெத்தடில் நம்ம பண்ணாலும் பண்ணலாம். இல்லைன்னா வந்து நம்ம இத்தாலியன் பாஸ்தாலாம் எப்படி செய்வோமோ அந்த pink sauce pasta, white sauce pasta அந்த மெத்தட்லேயும் வச்சு இந்த பாஸ்தா வந்து நம்ம ட்ரை பண்ணலாம். ஸோ இன்றைக்கி அதே மசாலா வச்சு தான் நான் வந்து ட்ரை பண்ணியிருந்தேன். ஸோ இது கூட எக்ஸ்ட்ராவாக வந்து இத்தாலியன் ஃப்ளேவருக்காக ஆரிகானோ வந்து ரெண்டுலேயுமே ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ அந்த சீசனிங் போட்டாலே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு இத்தாலியன் ஃப்ளேவர் வந்து கிடச்சிரும். ஸோ ஆட் பண்ணிவிட்டு ரெண்டையும் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். குவிக்காக அந்த பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரெடி பண்ணியாச்சு. நல்லா சிம்பிள் அண்ட் ஈஸியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு இதான் இன்றைக்கி மார்னிங் பண்ணியிருந்தேன். கிட்ஸ் ரெண்டு பேர்த்துக்குமே வந்து நூடுல்ஸை வந்து போட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு பிளேட்டில் போட்டு கொடுத்துட்ருந்தேன். நீங்கள் வீக்கெண்ட்ஸில் கிட்ஸுக்கு வந்து எந்த மாதிரியான பிரேக்ஃபாஸ்ட்லாம் வந்து பண்ணி கொடுப்பீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஆதோ வியானா ரெண்டு பேருமே வந்து டிவி பார்த்துட்டு இருந்தாங்க. கொண்டு போய் கொடுத்தேன். வியானா நானே சாப்பிட்டுக்கிறேன் நானே சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லி வாங்கி வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. பாதி கீழே போயிடும், பாதி வந்து சாப்பிட மாட்டாங்க. சரி எப்படியோ கொஞ்ச நேரம் விளாண்டுட்டே சாப்பிடட்டும் அப்படின்னு சொல்லி நானும் கொடுத்துட்டு வந்துட்டேன். எல்லாத்துக்கும் பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்துட்டு அப்புறம் நானும் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். கொஞ்சம் பாஸ்தா கொஞ்சம் நூடுல்ஸ் வச்சு எல்லாருமே ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டோம். ஸோ டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு, டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. யூஸ்வலாக வந்து இட்லி தோசை சப்பாத்தி சாப்பிட்றதுக்கு பதிலாக நல்லா பொறுப்பாக சாப்பிட்டுட்டு இருக்க மாதிரி தான் தெரியும் பார்த்தா. கொஞ்ச நேரம் கழித்து வந்து பார்த்தா வீடு ஃபுல்லாக மேகியை கொட்டி வச்சுட்டு விளையாண்டுட்டு போயிட்டாங்க. நெக்ஸ்ட் லஞ்சுக்கு வந்து அரைச்சி வச்ச சாம்பார் செய்யலான்னு கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் மல்லி, கடலப்பருப்பு, அதுக்கப்புறம் வந்து உளுந்து, மிளகு இது எல்லாமே ஒரு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு சீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக வந்து கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துருக்கேன். இது எல்லாமே ஆயிலில் நல்லா ஃப்ரை ஆனதும் ஒரு கை அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்து அதையும் இதோடு சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். எல்லாமே சேர்த்து நல்லா ஒன்றா வந்து கொஞ்சம் நேரம் ஆயிலில் ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி வச்ச சாம்பார் வச்சோம் அப்படின்னா குவான்டிட்டி வந்து நிறையா கிடைக்கும், டேஸ்ட்டும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம ஹோட்டல்ஸில் இல்லை பல்காக வந்து சமையல்காரவங்களாம் செய்கிற மாதிரியான ஒரு டேஸ்ட் வந்து கிடைக்கும். ஃபைனலாக கொஞ்சம் பச்சை கருகாப்பிலும் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ வந்து சாம்பாருக்கு வந்து வதக்கி விட்டுக்கலாம். அது கொஞ்சம் நேரம் ஆறிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளேயும் கடுகு சீரகம் போட்டு தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் இதை சாம்பாருக்கு வந்து சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கறி லீஃப் சேர்த்துட்டு ஒரு கையளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் வந்து கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதும் ஒரு ரெண்டு தக்காளி பழமும் இதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
தக்காளியும் சேர்த்தாச்சு. கொஞ்ச நேரம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெஜிடபிள்ஸ் வந்து எது வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். எல்லா காயும் போட்டு வச்சோம் அப்படின்னா சாம்பார் வந்து இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து முருங்கைக்காயும் பம்கினும் சேர்த்து தான் வைக்க போகிறேன். இது கூட கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாம் அந்த ஆயிலே வந்து ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். பம்கினும் முருங்கைக்காயும் வந்து சேர்த்துருக்கேன். கொஞ்சம் நேரம் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஸோ சாம்பாருக்கு வந்து கொஞ்சமாக வந்து புளி சேர்க்கணும். ஸோ புளியை வந்து கரைச்சி எடுத்து வச்சுட்டு இந்த காயோடு சேர்த்து கொஞ்சம் நேரம் வந்து வேக விட்டுறலாம். பருப்பு ஆல்ரெடி வந்து வெந்து ரெடியாக இருக்குது. சட்டியில் பருப்பு போடுறதுனால வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும்னு சொல்லி ஃபஸ்ட்டே பருப்பு வந்து வேக போட்டாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலா எல்லாத்தையுமே வந்து பிளெண்டரில் போட்டு நல்லா ஃபைனாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். சாம்பார் பொடி வந்து தீந்துருச்சு. சாம்பார் பொடி இருந்துச்சு அப்படின்னா அதே போட்டு வச்சுருப்பேன். என்றைக்காவது ரேராக தான் இந்த மாதிரி அரைச்சி வச்ச சாம்பார் வைப்பேன். பட் இப்போ சாம்பார் பொடி இல்லாதனால இப்போ வீக்லி ஒன்ஸ் வந்து இந்த மாதிரி தான் வச்சிட்ருக்கேன். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். போத் லஞ்ச் அண்ட் டின்னர் ரெண்டுக்குமே வந்து யூஸ் பண்ணிப்போம். இட்லி தோசைக்கும் வந்து நல்லாயிருக்கும். ஸோ தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு கொதி வரட்டும். கழுவுன பாத்திரம்லாம் அதுக்குள்ளேயே எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்து வச்சுட்ருந்தேன். வீக் டேனாலும் வீக்கெண்ட்னாலும் நம்மளோட ஒர்க் வந்து என்றைக்குமே குறையாது. யூஸ்வலாக இருக்கிற ஒர்க் இருந்துக்கிட்டே இருக்கும். வீக்கெண்ட் அப்படிங்கும்போது கிட்ஸ் இருக்கனால அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது செஞ்சு கொடுத்துட்டு இன்னும் டைம் எக்ஸ்ட்ரா தான் வந்து எடுத்துக்கும். So side by side lunch preparations எல்லாமே வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ ரசத்துக்கு தனியாக பருப்பு தண்ணியெல்லாம் எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மசாலா வந்து சாம்பாருக்குள்ளே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி தான் இருக்குது. நல்லா கொதிக்கும் போது உங்களுக்கு இன்னும் திக்காயிரும். சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கொதி விட்டுடலாம். பொரியல் வந்து பார்த்திங்கன்னா வாழைத்தண்டு பொரியல் தான் வந்து பண்ணியிருந்தேன். பொரியலில் வந்து அடிக்கடி வந்து வாழைத்தண்டு, வாழைப்பூ, கீரை இதெல்லாமே வந்து முடிஞ்ச அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஸோ இப்போ வெயில் காலம் அப்படிங்கிறதுனால எல்லா ஸ்பைஸ் பவுடர்ஸ்லாம் வந்து அரைச்சி ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஒரு பெஸ்ட்டு டைமு. இப்போ தான் வந்து மஞ்சத்தூள்லாம் வந்து ரீஃபில் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ நம்ம என்னென்ன ஸ்பைஸ் பவுடர்ஸ் வேணும், சாம்பார் தூள், இது எல்லாமே வந்து நம்ம அரைச்சி ஸ்டோர் பண்ணிக்கலாம். அது Erode இல் வெயில் வந்து பயங்கரமாக பட்டையை கிளப்பிட்டுருக்கு. நெக்ஸ்ட் வீடியோஸில் வந்து உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணுறேன் எந்த மாதிரி மசாலா ஐட்டம்ஸ்லாம் வந்து வீட்டில் வந்து ரெடி பண்ணுவேன், எப்படி அதை ஸ்டோர் பண்ணி வைப்பேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து டீட்டெயில்டாக வந்து அடுத்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். சாம்பார் வந்து நல்லா கொதிச்சிருச்சு. சாம்பாரில் வந்து நம்ம மசாலா வறுத்து அரைக்கும் போதே வரமிளகாயும் போட்டு வறுத்து அரைச்சிடணும். பட் வந்து நான் கிட்ஸுக்கு எடுக்கிறதுனால அவங்க காரம் அந்தளவுக்கு சாப்பிட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டே வந்து கொஞ்சம் சாம்பார் எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு ரெண்டரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளும் அதில் சேர்த்து நல்லா கொதி விட்டுருவேன். ஸோ இந்த மாதிரி தான் வந்து யூஸ்வலாக நான் வந்து பண்ணுவேன். ஸோ பொரியலும் வந்து சைட் பை சைடு வந்து நல்லா வதக்கி விட்டாச்சு. சாம்பாருக்கு வந்து ஃபைனலாக கொஞ்சமாக வந்து வெல்லம் போட்டு இறக்குனீங்க அப்படின்னா நல்லா அந்த காரம், புளிப்பு, இனிப்பு எல்லா டேஸ்ட்டும் கலந்து சூப்பராக இருக்கும். கொத்தமல்லி இலை தூவி விட்டுறலாம். அவ்வளோதான், நம்மளோட அரைச்சி வச்ச சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஒரு டைம் இந்த மாதிரி சாம்பார் வச்சு பாருங்கள். வாழைத்தண்டு பொரியலும் வந்து ரெடி பண்ணியாச்சு. துருவன தேங்காய் வந்து இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிடலாம். கலர் மாறாமல் செஞ்சால் தான் வந்து தண்டு இதெல்லாமே வந்து நல்லாயிருக்கும். ஸோ அதை ஒரு பவுலில் மாற்றி வச்சிடலாம்.
ஒவ்வொரு ஐட்டம் குக் பண்ண குக் பண்ண டக் டக்குன்னு அதை வந்து சர்விங் பவுலுக்கு மாற்றி மற்ற பாத்திரம்லாம் வந்து கையோட விளக்க போட்டோம் அப்படின்னா கவுண்டர் டாப்பும் வந்து கிளியர் ஆகிட்டே இருக்கும். நம்ம குக் பண்ண ஐட்டம்ஸ் எல்லாமே ஒரே இடத்துல வந்து எடுத்து வச்சுட்டு இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் அதை வந்து மாங்காயில் வந்து உப்பு போட்டு கேட்டாங்க. அதனால் கொஞ்சமாக வந்து மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் வந்து உப்பு, கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா ஊறி டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ மாங்காய் வந்து ஆதவுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால் கொஞ்சமாக வந்து கலக்கி வச்சேன். ஸோ காரம் நம்ம சாப்பிட்ற மாதிரி இருந்தால் இன்னும் நல்லா மிளகாத்தூள் போட்டு சாப்பிட்டோம்னா டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஆதவுக்குனால நான் வந்து லைட்டாக போட்டு வச்சுருக்கேன். ஸோ இந்த ஏரியா ஃபுல்லாகவே வந்து எல்லாம் எடுத்து வச்சு கையோட தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபுட் ஐட்டம்ஸ்லாம் கொண்டு போய் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி இதை வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். க்ராக்கரி யூனிட் அப்படிங்கிறதுனால இந்த டேபிளில் வந்து டிஷ்யூ ஹோல்டர், அதுக்கப்புறம் வாட்டர் பாட்டிலு, ஸ்நாக்ஸ் ஐட்டம், அதுக்கப்புறம் ஒரு மணி பிளான்ட்டு, அப்புறம் டெய்லியும் வந்து குக் பண்ணுற ஃபுட்ஸ் இதெல்லாமே இங்கே எடுத்து வச்சுருப்பேன். ஸோ ஆதோ கசின்ஸோடு சேர்ந்து நல்லா விளாண்டுட்டு டிவி பார்த்துட்டு இருந்தாங்க. நானும் வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அடுத்த ஒர்க்கை கண்டினியூ பண்ணலான்னு சொல்லி அவங்களோட உட்காந்து பேசிகிட்டு இருந்தேன். சாம்பார், ரசம், அதுக்கப்புறம் வாழைத்தண்டு பொரியல், தயிர் ஊற்றி எடுத்து வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து கட்லெட் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தான் வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தேன். க்ரீன் பீஸ் வந்து நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். அதே மாதிரி உருளைக்கிழங்கும் வந்து நல்லா வேக வச்சு எடுத்து வச்சாச்சு. ரெண்டையும் ஒன்றா போட்டு நல்லா வந்து மேஷ் பண்ணி எடுத்துடலாம். ஸோ கட்லெட் கொடுக்கறதுனால என்ன அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா, கிட்ஸுக்கு வந்து ஏதோ டிஃப்ரெண்ட்டான ஸ்நாக்ஸ் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். நம்ம அதுலேயும் வந்து ரெண்டு மூணு வெஜிடபிள்ஸும் வந்து சேர்த்தி கொடுத்துக்கலாம். இதே இதில் நீங்கள் வந்து சிக்கன் போட்டும் கொடுக்கலாம். ஸோ இதே பொட்டேட்டோ கொஞ்சம் பீஸு, அதுக்கப்புறம் வந்து நல்லா பாயில்டு சிக்கனும் போட்டு மேஷ் பண்ணோம் அப்படின்னா சிக்கன் கட்லெட். ஆனியன்ஸ் நல்லா ஃபைனாக சாப் பண்ணி அதையும் வந்து சேர்த்தாச்சு. இதில் ஸ்பைஸ் பவுடர்ஸ் எல்லாமே வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் வந்து மிளகுத்தூள் கொஞ்சம், அதுக்கப்புறம் கரம் மசாலா கொஞ்சம், உப்பு கொஞ்சம், இதெல்லாமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் வச்சு தான் இது பண்ண போகிறோம். கொத்தமல்லி இலை கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். நல்லா எல்லாத்தையுமே வந்து ஒன்றா மிக்ஸ் பண்ணி அப்படியே வந்து எடுத்து வச்சிடலாம். இதுக்கு வந்து நமக்கு பிரெட் க்ரம்ஸ் வந்து தேவைப்படும். ஸோ கார்ன்ஃப்ளவரில் டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பிரெட் க்ரம்ஸ் போட்டு பரட்டி பண்ணோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சரி பிரெட் க்ரம்ஸ் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் நோட் பண்ணேன். சரி அதையும் போய் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு சஞ்சய் ட்ரை ஃப்ரூட்ஸ்க்கு தான் போகலான்னு சொல்லிட்டு நானும் அதுவும் போயிருந்தோம். யூஸ்வலாக நட்ஸு இதெல்லாமே வந்து இங்கே தான் வாங்குவோம். இங்கேயே உங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து கிடைக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்னென்ன நட்ஸ் தேவையோ அதெல்லாமே வந்து வாங்கிட்டேன். ஆதவுக்கு வந்து இந்த மேங்கோ பைட் வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால் அது வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு அது வாங்கி கொடுத்துட்ருந்தேன். ஸோ இங்கே வந்து உங்களுக்கு சாக்லேட் ஐட்டம்ஸு, நட்ஸ் ஐட்டம்ஸு, அதுக்கப்புறம் ஸ்பைஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே கிடைக்கும். பாதாம் பிசன், சப்ஜா சீடு, முந்திரி இதெல்லாம் வாங்கியிருந்தேன். கூட வந்து டார்க் சாக்லேட் ரெண்டு வாங்கியிருந்தேன்.
யூஸ்வலாக ரெகுலராக இங்கே தான் வந்து நட்ஸ் எல்லாம் வாங்குவேன். எல்லா குவாலிட்டியும் வந்து நல்லாயிருக்கும் உங்களுக்கு. ஸோ அப்புறம் அம்மா வீட்டுக்கெலாம் வந்து நட்ஸ் வாங்கினாலும் அம்மா இங்கே வரப்போ வந்து வாங்கிட்டு போவாங்க. நட்ஸ் ஐட்டம் மட்டும் இல்லாமல் எல்லா சாஸ், எல்லா மசாலா ஐட்டம்ஸு, பெரிய பெரிய masala chaat items, chaat masala ஐட்டம்ஸ்னு எல்லாமே இங்கே வச்சுருப்பாங்க. பிரெட் க்ரம்ஸ் தான் வந்து ஒன் கேஜி பேக்கெட் தான் இருக்குன்னாங்க. அதுக்கப்புறம் சாம்பிளுக்கு வந்து ஹாஃப் கேஜி பேக்கெட் இருக்குது, அதை வேணால் ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொல்லி அதுவும் கொடுத்தாங்க. ஸோ அதை வாங்கிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து லைட்டாக வந்து கார்ன்ஃப்ளவர் வந்து கொஞ்சம் கரைச்சி எடுத்துட்டேன். அதில் டிப் பண்ணிவிட்டு நம்ம வந்து பிரெட் க்ரம்ஸில் வந்து கோட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஸோ நல்லா உங்களுக்கு கிறிஸ்பியாக கோல்டன் ப்ரௌன் கலரில் வரும். ஸோ அதுக்காக தான் வந்து நம்ம இந்த மெத்தடில் வந்து பண்ணுறோம். கிட்ஸுக்கு வந்து நல்ல ஒரு ஹெல்தி அண்ட் டேஸ்டியான ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வந்து நீங்கள் இது பண்ணி கொடுக்கலாம். இதே குட்டி குட்டி பைட்ஸாகவும் போட்டு கொடுக்கலாம். இதில் இன்னொரு ஆப்ஷன் என்னென்னா, சீஸ் நிறையா உள்ளே போட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு சீஸ் போட்ட மாதிரி டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் வந்து நல்லாயிருக்கும். ஆதோ தான் வந்து வீடியோ எடுக்க ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க. ரெண்டு மூணு கிளிப்பிங்ஸ்லாம் வந்து ஆதோ நானே எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் அவங்க தான் எடுத்துகிட்டு இருந்தாங்க. சரி உட்காந்து எல்லாமே வந்து கோட் பண்ணி எடுத்து வச்சுட்டு அப்புறம் போய் ஃப்ரை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்து எல்லாம் கோட் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். இந்த மாதிரி கோட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து நம்ம அப்படியே வந்து ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணிவிட்டு ஈவினிங் நீங்கள் வந்து பண்ணி கொடுக்குறனாலும் பண்ணி கொடுக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் இதை நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இதே மெத்தடில் வந்து நீங்கள் வேறு என்ன வெஜிடபிள்ஸ் வேணாலும் இது கூட ஆட் பண்ணி கிட்ஸுக்கு வந்து செஞ்சு கொடுக்கலாம். நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ஹெல்தி ஸ்நாக்ஸ் recipes இல் வேறு எந்த மாதிரி recipes வேணும் அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் என்ன டிஃப்ரெண்ட்டாக உங்கள் கிட்ஸுக்கு சமைச்சு கொடுப்பீங்க அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ நல்லா இந்த மாதிரி மீடியம் சைஸில் போட்டோம் அப்படின்னா ரெண்டு மூணு அந்த மாதிரி கட்லெட்ஸ்லாம் வந்து சாப்பிடுவாங்க. இந்த சின்ன கடாயும் வந்து இண்டஸ் வேலியோடது தான், நல்லா ஹெவியாக வந்து இருக்கும். ஃப்ரை பண்ணுற ஐட்டம்ஸ்லாம் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் இந்த மாதிரி வந்து கிட்ஸுக்கு வந்து சர்வ் பண்ணேன். ஸோ அவங்க எல்லாமே வந்து விளாண்டுட்டு நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. ஸோ அதுவும் அவங்க கசின்ஸோடு சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. வியானா வந்து நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. சரி எந்திரிச்சதுக்கப்புறம் கொடுத்துக்கலான்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஹஸ்பண்டும் வந்து லஞ்சுக்கு வந்துட்டாங்க. ஸோ அவங்களுக்கும் வந்து சுட்டு கொடுத்தேன். சாப்பிட்டுட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னாங்க. அதுக்கப்புறம் நம்மளோட அரைச்சி வச்ச சாம்பார், வாழைத்தண்டு பொரியலோட லஞ்சும் வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. என்னோட சாட்டர்டே வந்து இந்த மாதிரி தான் இருந்துச்சு. இதோட இந்த vlog முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.